தைப்பூச திருவிழாவையொட்டி திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் திரளான பக்தர்கள் கடலில் புனித நீராடி முருகனை வழிபட்டு வருகின்றனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் சுடலைக்குமாரிடம் தகவல்களை கேட்கலாம். சுடலைக்குமார், தைப்பூச திருவிழாவையொட்டி திருச்செந்தூர் முருகன் கோயில் பக்தர்கள் வழிபாடு பத்தி சொல்லுங்க.
வணக்கம் ராஜலட்சுமி. அசுரர்களை அழிப்பதற்காக சிவபெருமான் அவத சிவபெருமானிடமிருந்து அவதரித்த முருகப்பெருமானுக்கு பார்வதி தேவி வேல் ஞானவேல் வழங்கிய தினமான இன்றைய தினம் தைப்பூச திருநாள் பழனிக்கு அடுத்தபடியாக திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சாமி திருக்கோவில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு அதிகாலை மூன்று மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டது. மேலும் தொடர் அதுக்கு அடுத்தபடியாக விஸ்வரூப தரிசனம், உதயமார்த்தாண்ட அபிஷேகம் என பல்வேறு பூஜை நடைபெற்று வருகிற நிலையில் இன்னும் சில நிமிடங்களில் இந்த தீர்த்தவாரியை முன்னிட்டு தீர்த்தவாரி நிகழ்ச்சியானது, அதாவது இந்த தைப்பூசத்தை முன்னிட்டு தீர்த்தவாரி நிகழ்ச்சியானது கடலில் புனித நீராடக்கூடிய அந்த நிகழ்வானது நடைபெற இருக்கின்றது. இந்த தைப்பூச திருவிழாவிற்காக இன்றைய தினம் முருகனை தரிசனம் செய்தால் அந்த வெற்றி, ஞானவேல் கொடுத்த தினமான இன்றைய தினம் முருகனை தரிசனம் செய்தால் வெற்றி கிடைக்கும் என்ற அந்த நம்பிக்கையில் ஐதீகத்தில் பல்வேறு வேண்டுதல்களை நிறைவேற்றும் விதமாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் காவடி எடுத்தும் அழகு குத்தியும் அங்க பிரதர்சனம் செய்தும் தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி வருகிறார்கள். பல்வேறு பகுதியிலிருந்தும் நேற்று நள்ளிரவு முதல், அதாவது அதிகாலை முதலாகவே கடலில் புனித நீராடி நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமியை தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதோ பல்வேறு பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். அவரிடம் பேசலாம். வணக்கம், எங்கிருந்து வந்திருக்கிறீங்க? எத்தனை ஆண்டுகளமாக அங்கு வந்துட்டு இருக்கீங்க? இந்த தைப்பூச திருவிழாவில் இந்த வழிபாடு நடத்துவதன் சிறப்பு என்ன?
நாங்கள் செங்கோட்டையிலேருந்து வரோம் சாமி. இது வந்து தைப்பூச திருவிழா வந்து முருகர் வந்து அன்னை பார்வதி தேவிட்ட வேல் வாங்கி சூரனை வதம் செஞ்ச அந்த திருநாளுக்கு வேல் வாங்கின நாள் தான் தைப்பூச திருநாள். இந்த நாளில் காவடி, பால் குடம், அழகு எல்லா விதமான நேர்த்தி கடனும் செலுத்தி அவங்கவங்க வேண்டுதலை செலுத்தினா அவங்க நினச்சதெல்லாம் நிறைவேறும். அதனால் இந்த நாளில் எல்லாருமே வந்து கூட்டம் கூட்டமாக எல்லாருமா வந்திருக்காங்க. நாங்கள் செங்கோட்டையிலேருந்து வெற்றிவேல் சுப்பிரமணியர் பாத யாத்திரை குழு பதிமூணாவது ஆண்டு இது இப்போ வந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் எல்லா பக்தர்களும் வந்து எல்லாரும் ம மனமாற முருகனை வேண்டி தரிசித்து நல்ல வரம் வேண்டி எல்லாரும் மென்மேலும் சிறக்கணுன்ட்டு நாங்கள் கடவுளை பிரார்த்திக்க வந்திருக்கிறோம்.
ராஜலட்சுமி, நீங்கள் பார்க்கலாம், தற்பொழுது நாம் முருகன் கோவிலுக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிறோம். பிரகாரம் முழுவதுமாக மட்டுமின்றி கடற்கரை மைதானம் என கோவிலை சுற்றி உள்ள அனைத்து பகுதிகளையும் பக்தர்களின் தலைகளாக தான் காட்சியளிக்கின்றது. அந்த அளவிற்கு பக்தர்களின் கூட்டமானது அதிகரித்து கொண்டுதான் இருக்கிறது. நள்ளிரவு முதல், அதாவது இந்த தைப்பூச திருவிழாவிற்காக பொங்கல் தினம் அன்று முதல் தற்பொழுது வரை வந்து திருச்செந்தூருக்கு வரக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கையானது தொடர்ச்சியாக அதிகரித்த வண்ணம் உள்ளது. கிரிப்பிரகாரம் முழுவதுமாக அங்க பிரதர்சனம் செய்தும் இந்த அழகு குத்தி வரக்கூடிய பக்தர்கள் கிரிப்பிரகாரத்தை சுற்றி வரக்கூடிய அந்த நேரடி காட்சிகளை பார்த்து வருகிறோம். இது மட்டுமின்றி சுவாமியை தரிசனம் செய்வதற்காக கூட கோவிலை சுற்றி நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமியை வந்து பக்தர்கள் தரிசனம் செய்து வருகிறார்கள். திருச்செந்தூர் நகர் முழுவதுமே வந்து இந்த தைப்பூச திருவிழாவானது விழாக்கோலம் கொண்டுள்ளது. இன்னும் சில நிமிடங்களில் தீர்த்தவாரி நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இன்று மாலை தைப்பூச மண்டபத்தில் உற்சவருக்கு பல்வேறு வகையான சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் ரத வீதியை சுற்றி வரக்கூடிய ஒரு ரத வீதி உலா நிகழ்ச்சியுமானது தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு திருச்செந்தூரில் நடைபெற இருக்கின்றது. ராஜலட்சுமி.
சுடலைக்குமார், பக்தர்கள் கூட்டம் வந்து அதிகரித்து காணப்படுவதா சொல்லியிருக்கீங்க. இந்த நிலையில வெளியூர்களிலிருந்து திருச்செந்தூர் வரும் பக்தர்களுக்கு என்ன மாதிரியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது? குறிப்பாக பேருந்து வசதிகள் அதிக அளவுல இடம்பெற்றிருக்கா?
நிச்சயமாக நாம் பார்க்கலாம். இந்த இடத்தில், அதாவது கோவில் இருக்கக்கூடிய இந்த பகுதிகள் மட்டுமின்றி பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்தும் அதிக அளவில் வந்து பக்தர்களின் கூட்டமானது காணப்படுகின்றது. குறிப்பாக பொங்கல் தினம் முதல் தற்பொழுது வரை லட்சக்கணக்கான பக்தர்கள் தொடர்ச்சியாக வருகை தந்த வண்ணம் உள்ளனர். இவர்களுக்கான சிறப்பு ஏற்பாடு என்று பார்த்தோமானால் சற்று குறைவாகத்தான் இருக்கின்றது. அதாவது இந்த திருச்செந்தூரை பொறுத்தவரையில் வைகாசி விசாக திருவிழா மற்றும் கந்த சஷ்டி திருவிழாவுக்கு ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பு கூட்டங்கள் நடத்தப்பட்டு அதற்கான ஏற்பாடுகளும் அதிக அளவில் செய்யப்படும். ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் இந்த தைப்பூச திருவிழாவுக்கானால் சிறப்பு பேருந்துகள் வந்து சற்று குறைவாக காணப்படுகின்றது. இங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு சிறப்பு பேருந்துகள் சற்று அதிகமாக இயக்கப்பட வேண்டும். மேலும் இங்கு தங்கியிருக்கக்கூடிய பக்தர்களுக்கும் கூடுதலான அந்த வசதிகளானது செய்து கொடுக்க வேண்டும் என்று தெரிவிக்கிறார்கள். கடந்த ஒரு ஆண்டுகளாக கோயிலுடைய கிரிப்பிரகாரம் இடிந்திருக்கின்றது. ஆனால் தற்பொழுது வரை நள்ளிரவு முதல் வந்து கொட்டும் பணியிலும் கூட குழந்தைகளை வைத்துக் கொண்டு அதாவது எந்த விதமான ஒரு செட்டுகளும் அமைக்கப்படாமல் மிகவும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். எனவே இனி வரும் காலங்களில் அடுத்த கட்டமாக பக்தர்கள் தங்குவதற்கான அந்த குடில்கள் மற்றும் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்று பக்தர்கள் வந்து கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க. ராஜலட்சுமி.